வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா வரலாற்றில் மோசமான சரிவை சந்திச்சுட்டே இருக்கு. இது இந்த வாரத்திலையும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது கடந்த வாரத்தில் இரண்டே நாட்களில். மேலும் அதே போல சரிவை வரவிருக்கும் வாரத்திலையும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் தேதி விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஏழாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவே இருக்கு. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பன்னெண்டா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பன்னெண்டா இருக்கு. பத்து கிராம் எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறா காணப்படுது. நூறு கிராம் ஏழு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரமா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஏழு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரமா காணப்பட்டாலும் மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதுவரை இது பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி அறுநூறு ரூபாய் சரிஞ்சிருக்கு. மேலும் அறுபத்தி ரெண்டாயிரத்துல காணப்படுது. ஐம்பத்தி ஐந்தாயிரத்திலிருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூத்தி நாற்பதாம் தேதி விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஏழாயிரத்தி நூத்தி நாற்பதா நீடிக்குது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி இருபதா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி இருபது ரூபாயா காணப்படுது. இது எட்டு கிராமோட விலை மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பத்தி ஏழாயிரத்துல காணப்படுது. ஐம்பதாயிரத்துல இருந்து ஐம்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. பத்து கிராமோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்து நானூறு ரூபாயா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபத்தி ஓராயிரத்து நானூறு ரூபாயா காணப்படுது. நூறு கிராம் ஏழு லட்சத்து பதினாலாயிரம் ரூபாயா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஏழு லட்சத்து பதினாலாயிரம் ரூபாயா காணப்படுது. மேலும் நம்ம வந்து இதே போல பதினெட்டு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். குறைவான விலையில தங்கம் வாங்கினா நீங்க பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். பதினெட்டு கேரட் தங்கத்தோட ஒரு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பதினெட்டு கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சா இருக்கு. எட்டு கிராம் நாற்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி அறுபதா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது நாற்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி அறுபதா இருக்கு. பத்து கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதா காணப்படுது. நூறு கிராம் அஞ்சு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே அஞ்சு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாயா காணப்படுது. இதுல எட்டு கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பத்தி ஏழாயிரத்துல காணப்படுது. நமக்கு நாற்பத்தி ஓராயிரத்துல இருந்து நாற்பத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் நமக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது டாலருக்கு கீழே சரிந்துள்ளது. இதன் காரணமாக தங்கத்தின் விலை மட்டுமல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் தொடர்ச்சியான சரிவை இந்த வாரத்திலும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நமக்கு வருகின்ற வாரத்திலும் இந்த வாரத்தை போலவே தங்கத்தின் விலையோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் மிகப்பெரிய சரிவுகளை தொடர்ச்சியாக பெறுவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் அமைந்துள்ளது.